அதாவது வந்து வானகரம் டு போர்ட், போர்ட் வந்து பறக்கும் சாலை, அதாவது எலிவேட்டட் காரிடர் கட்டுறாங்க. ஆனால் ஒரு அவ்வளோ பெரிய வேலை செய்யும் போது, அடுக்குமாடி பண்ணும்போது ஏன் வந்து ஆல்டர்னேட் ரூட் கொடுக்கல? மக்கள் பயன்பாட்டுக்கோ இல்லை வணிக வாகனங்கள் போகிறதுக்கோ மக்களும் டெய்லி 1 ஹவர் 2 ஹவர் ஜாம் ஆகுது வானகரத்துலேருந்து கோயம்பேடு வரைக்கும். ஏன் வந்து இது மாதிரி கூவத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு பாதையை அமைச்சு ஏன் வந்து ஒரு சிறிய ரக வாகனத்தை அதில் விடக்கூடாது? டெய்லி டேம் இவ்வளோ பெங்களூர் ஹைவே சிட்டிக்கான பெங்களூர்லேருந்து வரக்கூடிய ஒரு ஹைவேல நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நீங்கள் ஆல்டர்னேட் ரோடு கொடுக்கணும். எந்த டைவர்ஷன் இல்லாத அதிலே ஜனங்களை நிப்பாட்டி பண்ணுறீங்க. கேட்டால் கூவத்தில் ரோடு போட முடியாது. அப்போ இது எப்படி போடுறீங்க? இங்கே வந்து பாதி கூவம், இங்கே தண்ணி ஓடுது. தண்ணி ஓடுற இடத்துல பாதி கூவத்தை வந்து நீங்கள் வந்து மறைச்சி பண்ணுறீங்க. பாருங்க, ரபிஷ் கொட்டி பாதி கூவம் வந்து மூடி இருக்கீங்க. அதுதான் நான் கேட்கறது. இப்போ வந்து இந்த கூவத்தில் இவ்வளோ ரபிஷ் கொட்டுறீங்க, இவ்வளோ ரபிஷ் கொட்டுறீங்க நீங்கள். ஏன் வந்து நீங்கள் வந்து வானகர பகுதியில் இருக்கக்கூடிய வானகரம் மதுரவாயல் பகுதியில் வந்து நீங்கள் இது மாதிரி ரோடு ஃபார்ம் பண்ணி ஏன் இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது? நீங்கள் ஒரு ஆல்டர்னேட் ரோடு பண்ணாமல் அந்த நிறுவனம் வந்து ஒர்க் பண்ணுறதை நிறுத்த சொல்லி the Public Environment Awareness Society, குடியிருப்போர் நல சங்கம், வியாபாரி சங்கம், மொத்த பகுதி மக்களை கூப்பிட்டு நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போகிறோம். எங்களுக்கு தினமும் நாங்கள் வந்து இப்போ இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒரு வருஷம் இல்லை, நாங்கள் கடந்த 2008லேருந்து இந்த பகுதி மக்கள் மதுரவாயல், வானகரம், நெற்குன்றம், பூந்தமல்லி, ஆவடி போகக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து 13-15 ஆண்டுகளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இந்த ரோடுனால. ஏன் இது இப்போ வந்து டபுள் டக்கர் ஒரு வேலையை எடுத்திருக்கீங்க? 5000 கோடிக்கு மேலே இதுக்கு செலவு பண்ணுறீங்க. ஏன் ஒரு ஆல்டர்னேட் ரோடு கொடுக்க மாட்டீங்க? அதுக்கான இடமும் ஆற்று ஓரம் இருக்கு. அதை பண்ணணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதை பண்ண தவறுனா இந்த ப்ராஜெக்டை நிறுத்த சொல்லி நாங்கள் மக்கள் விழிப்புணர்ச்சி குடியிருப்போர் எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடும் என்பதை தெரிவிக்கிறேன். யுவராஜ், மக்கள் விழிப்புணர்ச்சி அண்ட் சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய தலைவர்.